அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா நைட் டின்னர் ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். சிம்பிளான ஒரு அடை தோசை. இது அகெயின் எங்கள் அக்கா சொன்னது, நேற்று தான் சொல்லியிருந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இதுக்கு ஒரு முக்கால் முக்கால் கப்பு, முக்கால் கப்புக்கு துவரம் பருப்பும் முக்கால் கப்புக்கு நார்மல் இட்லி அரிசியும் 2 வரமிளகாவும் எடுத்திருக்கேன். இது நான் காலையில் செய்ய போகிறேன். அதனால் நைட்டே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவிட்டு வரமிளகாவையும் கூட போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். ஃபில்டர் தண்ணி இதுலேயே அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். ஒரே குவான்டிட்டியில் அரிசியும் துவரம் பருப்பும். இது நல்லா ஊறட்டும். நைட்டு ஊற வச்சது. எப்போவுமே அம்மா வந்து 3 வகை பருப்பு போட்டு ஒரு வகை அரிசி அது மாதிரி தான் செய்வாங்க. இது அக்கா சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இதை சிம்பிள் அடை தோசை அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். இது அடுத்த நாள் காலையில் நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். முக்கால் பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது இப்படி இருக்கும். ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட உப்பு, இது மாதிரி தான் நர நரன்னு இருக்குது, இன்னும் அரைக்கணும். அதுக்காக தான் ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறமா உப்பு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்திடலாம். கருவேப்பிலை ஒரு 2 ஈர்க்க அளவுக்கு, இஞ்சி ஒரு அரை இன்ச் அளவுக்கு, கொத்தமல்லி இலை கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. எல்லாத்தையுமே கழுவிட்டு இதோட சேர்த்திட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்க போகிறேன். அப்போ தான் தோசை நார்மலாக நல்லா வரும். இந்த அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திடலாம்.
இதோட ஊற வச்ச தண்ணியை இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதுவும் எல்லாம் சேர்த்தி வாஷ் பண்ணி மிக்சியை இதோட சேர்த்திடலாம். சிம்பிளான அடை தோசை, நல்ல ப்ரோட்டீன் சத்து பருப்புல எல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு எகெயின் ஒரு ப்ரோட்டீன் தோசை மாதிரி தான் இது. அவ்வளோதான், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம நார்மலாக தோசை சுடுவோம்ல, அந்த ரேஞ்சில், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில். இப்போது உப்பு பார்த்துக்கலாம். காரம் கரெக்டாக தான் இருந்துச்சு, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. தூளுப்பு சேர்க்குறேன் இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்துட்டு நம்ம தோசை சுட ஆரம்பிச்சுக்கலாம். இதுக்கு புளிக்க தேவையில்லை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட் அப்படியே ஆட்டிட்டு உடனே சுட்டுறலாம். மாவு இல்லாத நேரத்தில் நம்ம பூரி, உப்புமா அப்படியெல்லாம் போவோம்ல, அதுக்கு பதிலாக ஒரு தடவை இது மாதிரி அடை தோசை சுட்டு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செய்யலாம். கல் காஞ்சிருச்சு. நார்மலாக நம்ம தோசை சுடுற மாதிரியே தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. தோசையும் நல்லா வந்தது. முக்கியமாக அம்மா வந்து கெட்டியாக செஞ்சு கையில் தட்டி கொடுப்பாங்க. இது அக்கா அடை தோசை மாதிரி சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த தோசைக்கு அக்கா வந்து கொத்தமல்லி சட்னி சொல்லியிருந்தா, நான் நார்மல் பிளெயின் ஒயிட் தேங்காய் சட்னி அரைச்சேன். அம்மா வந்து இந்த மாதிரி அடை தோசை சுடும்போது பனவெல்லம் கொடுப்பாங்க, ப்ளஸ் ஒயிட் சட்னியும் இருக்கும். அதனால் நான் ஒயிட் சட்னியும் பனவெல்லமும் வச்சு தான் சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா, எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல ரோஸ்ட்டாக நல்லா வந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். பின்னாடி திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு திருப்பி எடுத்துட வேண்டியது தான். சூப்பரான அடை தோசை ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப சுலபமான ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. உங்களோட ஃபீட்பேக் எதிர்பார்க்குறேன். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.